வணக்கம், welcome to Azhagi channel. வாங்க, இன்றைக்கி நம்ம வீட்டில் என்னென்ன காய்கறி விளைஞ்சிருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்க, வெண்டைக்காய். இன்றைக்கி வந்து மோர் குழம்பு நான் வைக்க போகிறேன். அதனால் அதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் நான் வெண்டைக்காய் பறிச்சுட்டு வந்திருக்கேன். இன்னும் ஆனால் செடியில் இருக்குது வெண்டைக்காய். இங்கே பாருங்க, மோர் குழம்புக்காக ஊற வச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். ஊற வச்சு வச்சுருக்கேன். ரெண்டே ரெண்டு முந்திரி பருப்பு, கொஞ்சம் துவரம் பருப்பு, கொஞ்சம் அரிசி ஊற வச்சுருக்கேன். இந்த ஜீரகம் பச்சை மிளகா சேர்ந்து அரைச்சி குழம்பு வச்சுருவேன். அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, பச்சை மிளகா குழம்புக்கு தேவையான பச்சை மிளகா பறிச்சுட்டு வந்து வச்சுருக்கேன். ரெண்டு வானம் பார்த்த மிளகா, இந்த மிளகா சாதாரண மிளகா ஒரு நாலஞ்சு பறிச்சுட்டு வந்து வச்சுருக்கேன். இன்றைக்கி மோர் குழம்புக்கு தேவையானது மட்டும். இது வந்து சூப்புக்கு பறிச்சுட்டு வந்து வச்சுருக்குறேங்க முருங்கைக்கீரை. இங்கே பாருங்க, வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் அப்படி முருங்கைக்கீரை சூப் சாப்பிட்ருவேன் நான். அதுக்காக பொரிச்சிட்டு வந்து வச்சுருக்கேன் முருங்கைக்கீரை. எல்லாமே நம்மளோடது தான். பச்சை மிளகா, வெண்டைக்காய், கீரை. இங்கே பாருங்க பாவக்காவை, எவ்வளோ பாவக்காய் விளைஞ்சிருக்கு பாருங்க. நம்ம இதுக்கு முன்னாடி பாவக்காய் நிறைய பறித்து செஞ்சிட்டோம். இன்றைக்கி ரொம்ப பறிச்சிருக்கோம். டெய்லி பறிக்கிறத விட இன்றைக்கி ஜாஸ்தி இருக்குது. இன்னமும் செடியில் இருக்குது. எவ்வளோ பாவக்காய் பறிச்சு பார்த்தீங்களா? நம்ம வீட்டு பாவக்காய் தான் எல்லாமே. அப்புறம் ரெண்டு ரெண்டு தட்டைக்காய் பறிச்சிருக்கோம். இது எலுமிச்சம்பழம். எலுமிச்சம்பழம் வந்து சின்ன சின்னதெல்லாம் தனியாக பொறுக்கி வச்சுட்டேன். இது நம்ம வச்சுக்கலாம் வீட்டுக்கு. இது வந்து கோயிலுக்கு கொண்டு போய் கொடுக்க போகிறேன். இங்கே பாருங்க, இது வந்து அறுபது பழம் இருக்குதுங்க. சூப்பராக பெரிய பெரிய பழம். நம்ம டெய்லி யூஸ் பண்ண நம்மளே பறித்து பறித்து நம்மளே யூஸ் பண்ணிக்கிறோம். இன்றைக்கி கோயிலுக்கு கொண்டு போய் கொடுக்கலாம் அப்படின்ட்டு நல்ல பழம் ஃபுல்லாக இதில் எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் இந்த குட்டி குட்டி பழமும் நல்ல பழம் தான். இங்கே பாருங்கள், நம்ம ஜூஸ் எல்லாம் போட்டுக்கலாம், சாப்பாடு செஞ்சுக்கலாம். ஊறுகாய் போடலை, எப்போ பாரு சும்மா சும்மா ஊறுகாய் போட்டு வேஸ்ட்டாக தான் போகுது. அதனால் ஊறுகாய் போடலை, ஜூஸு சாப்பாட்டுக்காக வச்சுக்கலாம். இது எல்லாமே நம்ம வீட்டு நம்ம தோட்டத்து விளைச்சல் தான். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, இதில் ஒரு அறுபது பழம் இருக்குன்னு நினைக்கிறேன். நான் எண்ணி தான் வச்சுருக்கேன், அறுபது பழத்துக்கு மேலே. அதுக்கப்புறம் தட்டைக்காய், பாவக்காய். தட்டைக்காயும் இன்னும் மேலே இருக்குதுங்க நிறைய. பாவக்காய், அப்புறம் பச்சை மிளகா, அப்புறம் பாருங்கள் வெண்டைக்காய், முருங்கைக்கீரை. இது எல்லாமே நம்ம வீட்டில் விளைஞ்சது தான். இன்னும் கத்திரிக்காயும் முருங்கைக்காவுமே விளைஞ்சிருக்கு. அது வந்து உங்களுக்கு இன்னொரு நாளைக்கு பறிச்சுட்டு வந்து காமிக்கிறேன். எல்லாம் பறிக்கும்போது காமிக்கிறேன். எப்படி எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுங்களா? இது எல்லாமே நம்ம வீட்டு நம்மளே விளைய வச்சு எடுத்ததுன்னு. இதில் மோர் குழம்பு, இதில் சூப்பு, வேணா இதில் பொரியல் பண்ணிக்கலாம், பாவக்காய் பொரியல் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் தட்டைக்காய், அப்புறம் எலுமிச்சம்பழம். சூப்பர் இல்லைங்க, செமையாக இருக்குது. அப்படியே உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி போட்டுட்ருக்கேன். பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.